Hello everyone, welcome to my class. இன்னைக்கு கிளாஸ்ல நாம பார்க்க போகிறது Othello, a play, a tragedy written by William Shakespeare. இது பார்த்தீங்கன்னா it is a prescribed syllabi for first M A students. It comes under the paper Shakespeare Studies in unit three. So unit த்ரீல உள்ள ட்ராஜடி தான் Othello. ஸோ இந்த பிளேயை நம்ம வந்து நம்ம சேனலில் த்ரீ பார்ட்ஸாக பார்க்க போகிறோம். In the first two parts, I'll give a detailed summary, act-wise detailed summary. Okay, first two partsல இருக்கு. Third partல an important essay and quiz கொடுத்துருக்கேன். எஸ்ஸேன்னு பார்த்தீங்கன்னா Othello as a typical Shakespearean tragedy, அப்படி அது வந்து ரிப்பீட்டடாக வரக்கூடிய ஒரு கொஸ்டின். ஸோ அதுவும் ஒரு குவிஸும் நம்ம தேர்ட் பார்ட்ல பார்க்க போகிறோம். So before we enter into the class, a kind request. நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க, சஜஸ்ட் பண்ணுங்க. Thank you. With a short introduction to William Shakespeare. ஷேக்ஸ்பியருக்கு ஒரு இன்ட்ரடக்ஷன் தேவையில்லை தான், பட் நம்ம அவரை பற்றிய ஒரு பிளே படிக்கிறதுனால, அவரோட பிளே படிக்கிறதுனால ஒரு சின்ன ஒரு இன்ட்ரடக்ஷன் தான். அதோடு நம்ம இதுக்குள்ளே போகலாம், நம்ம ஒர்க்குக்குள்ளே போகலாம். So William Shakespeare was baptised on twenty sixth April fifteen sixty four. Baptise பண்ணுறதுன்னா சர்ச்சில் வச்சு தான் பண்ணுவாங்க, கிறிஸ்டன் நேம் வைக்கிறது. Okay, so twenty sixth April வந்து பேப்டைஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர்த் ஏப்ரல் அவர் பிறந்திருப்பார். அதாவது குழந்தை பிறந்து தேர்ட் டே தான் பொதுவாக பேப்டைஸ் பண்ணுவாங்க. ஸோ வில்லியம் ஷேக்ஸ்பியர் அப்போ சர்ச்சில் ஸ்ட்ராட்ஃபோர்ட் ஏவனில் தான் அவர் பிறந்திருக்கிறாரு. அந்த ஊரில் இருக்க சர்ச்சில் டுவெண்ட்டி சிக்ஸ்த் டேட் அன்னைக்கு தான் அவர் பேப்டைஸ் பண்ணப்பட்டதா ஒரு தகவல் இருக்கு. ஸோ அதை வச்சு தான் நம்ம we conclude that he was he was born on twenty fourth April fifteen sixty four and he died on twenty third April sixteen sixteen. He was an English playwright, poet and actor. Okay, so multi dimensional அவரை பார்க்குறோம். He is widely regarded as the greatest writer in the English language and the world's preeminent dramatist. So ஒரு greatest writer அவரை whole world acknowledge பண்ணியிருக்கு. ஒரு பெரிய dramatist அவர் போற்றப்படுறாரு. Okay. He is often called as England's national poet and the Bard of Avon. Bard அப்படின்னா poet. ஏவன்ங்கிறது short form of Stratford Avon. So Stratford ஏவன்ல தான் பிறந்தவர் அவர். அதனால பேட் ஆஃப் ஏவன் அப்படிங்கிற ஒரு ஒரு நிக் நேம் வந்து அவருக்கு உண்டு. ஸோ இவரை வந்து இங்கிலாண்டோட நேஷ்னல் போயட்டாகவும் கொண்டாடுறாங்க இங்கிலீஷ் பீப்புள். His ஒர்க்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா thirty nine plays with collaborations. அதாவது ஒரு சில பிளேஸ் வந்து அவர் இன்கம்ப்ளீட்டாக விட்டுருப்பாரு, மற்றவங்க முடிச்சிருப்பாங்க. ஸோ தேர்ட்டி நைன் பிளேஸ் வந்து இன் ஆல் சொல்லலாம். So one hundred and fifty four sonnets இருக்கு. Three long narrative poems, Venus Adonis, Rape of Lucrece மாதிரி த்ரீ லாங் நரேட்டிவ் போயம்ஸ் இருக்கு. அப்புறம் சம் அதர் வேர்சஸ் கூட வித் அன்னேம்டு அன்சர்டன் ஆத்தர்ஷிப் இருக்கு. அதாவது நிறைய போம்ஸ் வந்து இவரோட ஸ்டைலில் இருக்கு, பட் யார் எழுதுனதுன்னு தெரியல. ஸோ அந்த டைம்ல வந்ததுனாலும் ஷேக்ஸ்பியரோட தான் இருக்கலாம் அப்படின்னு கிரிட்டிக்ஸ் வந்து கன்க்ளூட் பண்றாங்க.
Shakespeare's tragedies. இப்போ நம்ம let us get into a short intro of his tra- tragedies. ஏன்னா நாம படிக்க போகிறது ஒரு tragedy தான். ஸோ அவர் வந்து he has written many tragedies. Okay, so but the following four plays written by Shakespeare are called as the greatest. எத்தனையோ tragedies எழுதினாலும் ஃபோர் tragedies greatest அப்படின்னு சொல்லுவாங்க. கிரிட்டிக்ஸ் வந்து அதை இது பண்ணி வருஷப்படுத்திருக்காங்க. நாலு tragedy, அது எதெல்லாம் பார்த்தீங்கன்னா Macbeth, Hamlet, King Lear and Othello. அதில் ஒரு பிளே ஆன Othello தான் உங்களுக்கு ப்ரிஸ்கிரைப் பண்ணப்பட்டிருக்கிற play. Othello Othello is நம்ம நம்ம we are going to look at the summary of Othello. அதில் இந்த ஃபர்ஸ்ட் பார்ட் நம்ம வந்து கேரக்டர்ஸ் பார்க்க போகிறோம். கேரக்டர்ஸ் பற்றி தெரிஞ்சுட்டு ஆக்ட் வைஸ் சம்மரி பார்க்கலாம். ஓகே, Othello இவர் தான் வந்து protagonist, hero of the play. He is a Moor. மூர்னா ஒரு பிளாக் மேன், நீக்ரோன்னு வச்சுக்கலாம். And is an officer of the Venetian army. So play பார்த்தீங்கன்னா வெனிஸ்ல தான் நடக்குது. இந்த பிகினிங் ஃபர்ஸ்ட் சீன் பார்த்தீங்கன்னா வெனிஸ்ல தான் ஆரம்பிக்கும். ஸோ வெனிஸ் தான் அவரோட நாடு. அந்த நாட்டோட ஒரு பிரதம தளபதி தான் ஒரு ஒரு முக்கியமான ஆஃபீஸர் ஆர்மியில. அவர் தான் Othello. He falls in love with and marries the delicate Desdemona. இவர் வந்து ஒரு வாரியர், கரடு முரடான ஆள். ஆனா அவரோட ஒய்ஃப் யாருன்னா ஒரு டெலிகேட் டெஸ்டிமோனா, ஒரு மென்மையான ஒரு பெண்ணு தான் டெஸ்டிமோனா, ஒரு ஒயிட் கேர்ள். ஓகே, ஸோ அவங்க வந்து ரொம்ப சீரியஸாக சின்சியராக ஒத்தெல்லோவை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. He is middle age and she is still young. அவர் பார்த்தீங்கன்னா மிடில் ஏஜ்ல இருக்கார் Othello, but our Desdemona is very young. Desdemona. Desdemona is Othello's wife, a young Venetian woman of high birth and good breeding. So Desdemona தான் பிளேயோட heroine. She is Othello's wife. நம்ம பிளே ஃபர்ஸ்ட் சீன்லேயே they get married அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறோம். So she is introduced as Othello's wife. ஒத்தெல்லோவோட ஒய்ஃபாக தான் நமக்கு அறிமுகமாகவே ஆகுறாங்க. A young Venetian woman of high birth. Okay, Venice Venice நகரத்தை சேர்ந்த ஒரு உமன் தான். ஹை பர்த், அதாவது அவங்க அப்பா வந்து ஒரு பெரிய மினிஸ்டராக இருக்காரு. ஸோ ராயல் ஃபேமிலி, பெரிய ஃபேமிலியில் பிறந்தவங்க தான். அண்ட் க்ரூ குட் ப்ரீடிங், நல்ல வளர்ப்பு, வளர்ப்புக்கு உள்ளானவங்க. அதாவது அவங்க அப்பா அவரை அவங்கள ரொம்ப நல்லா வளர்த்துருக்கிறார். ஓகே, கேஷியோ இன்னொரு முக்கியமான character Cassio, Othello's lieutenant. Though he has little field experience, Cassio is a yes Othello's lieutenant is Cassio, though he has little field experience. அதாவது கேஷியோ வந்து ஒரு யங் மேன் தான், பெருசாக அவர் வாரெல்லாம் போனதில்லை. ஆனாலும் Othello வந்து அவரை தான் அவரோட லெப்டினண்ட்டாக அப்பாயிண்ட் பண்ணியிருக்கிறாரு. ஓகே, அவருக்கு வந்து ரெக்ரூட் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்பு வந்திருக்கு. அவரோட செகண்ட் லெப்டினண்ட்டாக அவர் வந்து ஒருத்தரை சூஸ் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறப்போ Othello என்ன பண்ணுறாரு, கேஷியோவை தான் அந்த இடத்துக்கு சூஸ் பண்ணுறாரு. ஓகே, அங்கே ஆக்சுவலாக நிறைய சீனியர்ஸ் எல்லாம் இருக்காங்க.
அவங்களையெல்லாம் ஃபோர்கோ பண்ணிட்டு கேஷியோவை அந்த இடத்துக்கு கொண்டு வர்றாரு Othello. Cassio is a smooth talking Venetian courtier. Cassio பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஒரு ஹேண்ட்ஸம் ஜென்டில்மேன், வெனிஷியன் கோர்ட்டியர் தான். The opposite of Othello in many respects. ஒத்தெல்லோக்கு just opposite. Othello வந்து அப்படியேவும் ரொம்ப ஹார்டாக இருப்பார், ரொம்ப இதாக இருப்பார், ரஃப்பாக இருப்பார். But Cassio is very smooth. Okay, which is why Othello admires him. ஆனால் ஒத்தெல்லோக்கு அவனை ரொம்ப பிடிக்கும், ஒரு ஃப்ரெண்டாக அவனை ரொம்பவே பிடிக்கும். Iago. Iago is Othello's officer who was passed over for the lieutenant position in favor of Cassio. Iago தான் இந்த பிளேயோட ஆன்டகனிஸ்ட், அதாவது வில்லன் ஆஃப் the play அப்படின்னு சொன்னா இயாகோ. ஸோ இயாகோ வந்து one of the best villains of ஷேக்ஸ்பியர்னு சொல்லுவாங்க. ஏன்னா பொதுவாக வில்லன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கடைசி சீன்ல வந்து மன்னிப்பு கேட்பாங்க, இல்லை ஃபீல் அட்லீஸ்ட் பண்ணுவாங்க. ஆனால் ரிப்பன்ட்லெஸ் வில்லன், மோட்டிவ்லெஸ் வில்லன், ஷேக்ஸ்பியர்லேயே சிறந்த வில்லன் அப்படிங்கிற பட்டத்துக்கெல்லாம் வந்து உரியவர் வந்து இயாகோ. கடைசி வரைக்கும் என்ன பண்ணுவாரு, அவர் செஞ்ச தப்புக்காக ஃபீலே பண்ண மாட்டாரு. அவருக்கு என்னன்னா Othello மேல ஏன் கோபம் அப்படின்னா, Othello வந்து கேஷியோவை தன்னோட லெப்டினண்டா செலக்ட் பண்ணிட்டாரு. இயாகோ என்ன நினைக்கிறாரு, அதுக்கு நான் தான் தகுதியானவன் நினைக்கிறார். ஏன்னா இவர் வந்து என்னன்னா எக்ஸ்பீரியன்ஸ்டு மேன். ஆனா Othello என்ன பண்ணிட்டாரு, இவரை வந்து இது பண்ணிட்டு ஸ்கிப் பண்ணிட்டு கேஷியோவை அந்த இடத்துக்கு கொண்டு வந்துட்டாரு. ஸோ இது வந்து யாகோவுக்கு ரொம்பவே வருத்தமான ஒரு விஷயம். Iago is young and treacherous. He is a villain from the start. His actions are without justification. So ரொம்ப வில்லனிக்கா இருப்பான் யாகோ. ஸோ ஆரம்பத்துல இருந்தே எந்த, அதாவது அவன் சொல்லுவான், இதுக்காக தான் இவனை பழி வாங்க போறேன்னா ஒரு பெரிய மோட்டிவே இருக்காது. எதுக்காக இவ்வளோ கொடூரமா இவன் நினைக்கிறான், ஏன் இவ்வளோ மற்றவங்களை அழிக்கணும்னு நினைக்கிறான்றதுக்கு ஒரு மோட்டிவே இல்லாம இருப்பான் யாகோ. ஓகே, மோட்டிவ்லெஸ் வில்லன் அவனை சொல்றது கூட அதனாலதான். ஓகே, ஸோ பெரிய ஒரு காரணமே இல்லாம Othello சந்தோஷமா இருந்தா, டெஸ்டிமோனா சந்தோஷமா இருந்தாலே அவனுக்கு பிடிக்காது. ஆனா அவங்க கூடவே இருந்து கழுத்தறுக்கிறவன் தான் Iago. Emilia. Emilia is Iago's wife and Desdemona's maid. Okay, so இயாகோவோட wife தான் எமிலியா. இவங்க ஒரு முக்கியமான ரோல் பிளே பண்ணுவாங்க. டெஸ்டிமோனாவுக்கு மெய்டாவும் இருப்பாங்க. டெஸ்டிமோனாவோட பர்சனல் மெய்ட், ஹேண்ட் மெய்ட் மாதிரி சொல்லுவாங்க. அதாவது எல்லாம் ஒரு ஒரு பர்சனல் அசிஸ்டன்ட் மாதிரி, மெய்டுன்னு சொல்றதை விட சர்வெண்ட்டுன்னு சொல்றதை விட பர்சனல் அசிஸ்டன்ட் மாதிரி அவங்களுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுக்கறது. Okay, Brabantio. Brabantio is Desdemona's father, is senator and renowned citizen of Venice. Brabantio யாரு அப்படின்னா டெஸ்டிமோனாவோட அப்பா. பயங்கர வருத்தம் அவருக்கு. ஃபர்ஸ்ட் சீன்லேயே நம்ம பார்க்க போறோம். டெஸ்டிமோனா இப்படி வந்து ஒத்தேலோவை கல்யாணம் பண்ணிக்கிட்டது அவரால் தாங்கிக்கவே முடியாது. ஒரு வயசான, அதுவும் ஒரு மூரை போய் கல்யாணம் பண்ணிக்கிறா நம்ம பொண்ணு, அதுவும் ஓடி போய் கல கல்யாணம் பண்ணிக்கிட்டா. ஸோ அவரால் அதை ஏத்துக்கவே முடியலை. ஆனா அவர் வந்து ஒரு பெரிய பொசிஷன்ல இருக்க ஒரு ஃபா Desdemona's father is a senator and a renowned citizen. ஊர்ல எல்லாத்துக்கும் அவரை தெரியும் பிரபான்ஷு. ஓகே.
Roderigo. Roderigo is a Venetian who lusts after Desdemona and thus a tool in Iago's plots. Okay, Roderigo அப்படிங்கிறவன் பார்த்தீங்கன்னா அவனும் ஒரு வெனிஷியன் தான். அவன் வந்து டெஸ்டிமோனாவை அடையணும்னு ரொம்பவே ஆசைப்பட்டவன். ஆனா Othello வந்து அவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டதுல அவன் என்ன பண்றான் அப்படின்னா எப்படியாவது திரும்பவும் ஒத்தெல்லோவை கொன்னுட்டு டெஸ்டிமோனாவை மேரேஜ் பண்ணிக்கணும்னு நினைக்கிறவன் தான் ரோடரிகோ. ஓகே, அதனால என்ன ஆகுறான் அப்படின்னா இயாகோ வந்து அவனை டூலா பயன்படுத்திக்கிறான். Roderigo is just a victim, okay, in Iago's tools, in Iago's plots. Iago நிறைய திட்டம் திட்டுவான் ஒத்தெல்லோக்கு எதிராக. ஸோ அதில் ரோடரிகோ ஈஸியாக ப்ரே ஆயிடுவான், விக்டிம் ஆயிடுவான். அவனை வச்சு நல்லா விளாண்டுருவான். ஸோ அவன் ஒரு பணக்காரவன் தான், பணக்கார பையன் தான் Roderigo. Okay, Duke of Venice, அப்போ கிங் ஆஃப் வெனிஸ் அவரும் வராரு. ஒத்தெல்லோவோட சுப்பீரியர், அவர் தான் ஆர்டர்ஸ் எல்லாம் கொடுப்பாரு. Bianca, she is a courtesan who Cassio visits frequently. Okay, இதில் இவ வந்து கேர்ள் ஃப்ரெண்டுன்னு வச்சுக்கோங்களேன் கேஷியோக்கு when he is at Cyprus. Okay, ஒரு இந்த கேர்ள் தான் அவங்க வந்து we cannot call girl, we cannot call her virgin அந்த மாதிரி எல்லாம் கிடையாது. A kind of high class call girl மாதிரி இருக்கிறவங்க தான் பியாங்கா. ஓகே, ஆக்ட் ஒன் இதோட சம்மரி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம் இந்த கிளாஸில். ஃபர்ஸ்ட் டூ ஆக்ட்ஸ் பார்க்க போகிறோம் இந்த கிளாஸில். Othello begins in the city of Venice at night. இப்போ ஃபர்ஸ்ட் சீன் பார்த்தீங்கன்னா நைட் அவர் தான் ஆரம்பிக்கும். என்னன்னா இயாகோவும் ரோடரிகோவும் தான் பேசிட்டு இருப்பாங்க. ரோடரிகோ வந்து இயாகோட்ட சொல்லுவான், இப்படி வந்து டெஸ்டிமோனா எலோப்பாயி கல்யாணம் பண்ணிக்கிட்டா அப்படிங்கிறது. ஸோ அந்த அதுதான் ஃபர்ஸ்ட் சீனாவே இருக்கும். Iago an officer in the Venetian army, அவனும் ஆஃபீஸர் தான், இயாகோவும் ஒரு ஆஃபீஸர் தான். பட் யார் Othello வந்து நம்பர் ஒன் ரேங்க்ல இருக்காரு. நம்பர் டூ ரேங்க்ல யாரை கொண்டு வந்துட்டாரு? கேஷியோவை கொண்டு வந்துட்டாரு. ஸோ வருத்தத்துல இருக்க ஒரு ஆஃபீஸர் தான் இயாகோ, அவரும் ஆஃபீஸர் தான். He is bitter about being passed over for lieutenant in favour of Cassio. So ரொம்ப பிட்டராக ஃபீல் பண்றாரு, ரொம்ப வெறுப்புல இருக்கிறார். Okay, against Othello for having passed over Cassio, அதாவது being passed over for lieutenant in favour for favour of கேஷியோனா கேஷியோவுக்காக இவர் என்ன பண்ணிட்டாங்க, பாஸ் பண்ணி அவருக்கு அந்த பதவியை கொடுத்துட்டாங்க அப்படிங்கிறதுல இவருக்கு ரொம்பவே வருத்தம் யாகோக்கு. Iago tells Roderigo that he serves Othello the Moor, who is the army's general, only in order to serve himself. இப்போ ரோடரிகோ கேட்குறான், இவ்வளோ வெறுப்பு உனக்கு இருந்தா நீ ஏன் வந்து ஒத்தெல்லோவுக்கு சர்வ் பண்ணிட்டு இருக்க, அவன் கூடயே இருக்கியே, அவன் சொல்றதெல்லாம் கேட்டுட்டு இருக்கே, நீ ஏன் கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லி ரோடரிகோ கேட்பான் ஃபர்ஸ்ட் சீன்லேயே. அப்போ இயாகோ என்ன சொல்வான் அப்படின்னா, அவனுக்கு வேலை செஞ்சுட்டு நான் என்னை திருப்தி படுத்திட்டு இருக்கேன், அவனுக்கு வேலை செய்யற மாதிரி இருக்கும், ஆனா உண்மையிலேயே நான் என்ன பண்றேன், எனக்கு தான் சர்வ் பண்ணிக்கிறேன், எனக்கான நீட்ஸ் எல்லாம் இவன் மூலமா நான் தீர்த்துட்டு இருக்கேன்னு சொல்லுவோம். Okay, Iago knows that Desdemona, the daughter of nobleman Brabantio, has run off to marry Othello. இயாகோக்கு இப்ப தெரியும். என்ன விஷயம் தெரியும்? டெஸ்டிமோனா வந்து ஓடி போய் நோ பிரபான்ஷியோட டாட்டரான டெஸ்டிமோனா ஒத்தெல்லோவை கல்யாணம் பண்ணிக்கிட்டான்னு தெரியும். He also knows that Roderigo lusts after Desdemona. So Iago manipulates him into alerting Venice. இப்போ இவங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்காங்க. அவ எலோப் ஆயிட்டா, அப்ப என்ன பண்றதுன்னு ரோடரிகோ கேக்குறான். நான் என்ன பண்ணட்டும் அப்படின்னு கேக்குறப்போ ஒன்னும் இல்ல, முதல் போய் அவங்க அப்பாவை எழுப்பி விடு. அந்த வெனிஸ்ல இருக்கிறவங்க கிட்ட எல்லாம் அந்த நகரத்துல, முக்கியமான நகரத்துல போய் நீ என்ன பண்ணணும், you have to give an alert. Okay, ஒரு வார்னிங் கொடு that your daughter has run away அப்படின்றத முதல் வந்து பிரபான்ஷியோக்கு இன்ஃபார்ம் பண்ண. அவர் கண்டிப்பா என்ன பண்ணுவாரு, போய் ஒத்தெல்லோவை பனிஷ் பண்றதுக்கு போவாரு. Othello பனிஷ்மெண்ட் வாங்கி தந்துட்டா நீ என்ன பண்ணிக்கலாம், டெஸ்டிமோனாவை கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் ஐடியா குடிக்க கொடுக்குறாரு. Iago's duplicity arises even in the first scene. ஆரம்பத்துல இருந்தே அவ அவர் வந்து பிளே தான் பண்ணுவாரு இயாகோ. ஓகே, உண்மையா ரோடரிகோக்கு ஹெல்ப் பண்ணணும்லாம் இல்லை, ரோடரிகோவை ஒரு டூலா பயன்படுத்திக்குவாரு. ரோடரிகோவை தன்னோட அந்த பிளாட்ஸுக்கு ஒரு டூல், தன்னோட அந்த ஈவில் பிளான்ஸுக்கு ஒரு டூலா தான் பயன்படுத்திக்குவார். Learning of his daughter's elopement, Brabantio panics and calls for people to try and find Desdemona. எப்படியோ ரோடரிகோ என்ன பண்ணிடுவாரு அப்படின்னு சொன்னா போய் பிரபான்ஷியோவை எழுப்பி உங்க பொண்ணு ஓடி போயிட்டான்றதை அவருக்கு புரிய வைப்பாரு. ஆரம்பத்துல நம்ப மறுத்த பிரபான்ஷியோ கொஞ்ச நேரம் கழிச்சு புரிஞ்சுக்கிட்டார். இப்போ அவருக்கு பயங்கர வருத்தம். ஓகே, அவர் என்ன பண்றாரு, அவரால் அதை தாங்கிக்கவே முடியல. பிரபான்ஷியோ பேனிக்ஸ், ரொம்ப அப்படியே உடைஞ்சு போயிட்டாரு. கோவம், கவலை எல்லாம் வந்து என்ன பண்றாரு, he calls for people to try and find Desdemona. மகளை கண்டுபிடிக்கிறதுக்காக ஆளுகளை எல்லாம் திரட்டிட்டு நைட் பஸ் கூட்டமா கிளம்பிடுறாங்க. ஏன்னா அவர் ஒரு மினிஸ்டர், அவர் கூப்பிட்ட ஒரு பெரிய குரூப்பே திரண்டு வந்துருச்சு. Iago joins Othello and tells him about Roderigo's betrayal of the news of his marriage to Brabantio. இப்போ என்ன பண்றான், இங்க வந்து ரோடரிகோவை போய் பிரபான்ஷியோட்ட பேச சொல்லிட்டு இயாகோ நேரா ஒத்தெல்லோட்ட போயிடுவான். ஒத்தெல்லோட்ட போய் என்ன சொல்லுவான், உங்க கல்யாண விஷயத்த பிரபான்ஷியோக்கு ரோடரிகோன்றவன் சொல்லிட்டான் அப்படின்னு சொல்லி இங்க போய் போட்டு கொடுத்துருவான். ஓகே, ஸோ இந்த நியூஸை போய் கே கேட்டோன்னா Othello என்ன பண்ணுவான், சரி எப்படினாலும் தெரியத்தானே போகுது, let them கம்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கிறார் Othello. ஃபேஸ் பண்ண ரெடி ஆயிட்டான். அவன் ஒரு வாரியர், எதுக்கும் அவ்வளோ சீக்கிரம் பயந்து போய் ஓடுறவன் கிடையாது. So he is ready to face the reality, உண்மையை ஃபேஸ் பண்ண ரெடியா இருக்கான். Cassio comes at last, as do Roderigo and Brabantio. Brabantio is very angry, swearing to the men assembled that Othello must have bewitched his daughter. இப்போ என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா, பிரபான்ஷியோ வந்து பயங்கர கோபத்துல இருக்காரு. நம்ம டீட்டெயில்டா போல, அதனால உள்ள நடக்கிற விஷயங்களை நான் உங்களுக்கு சும்மா சம்மப் பண்றேன். பிரபான்ஷியோ வந்து இவரை என்ன பண்றாருன்னா அரெஸ்ட் பண்ணி இவர் ஒத்துக்குவாரு. Othello வந்து ஆமா நான் எலோப் பண்ண எலோப்பாயி உன் பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டேன்னு ஒத்துட்டோன்னா இவர் என்ன பண்ணுவார், பிரபான்ஷியோ வந்து மினிஸ்டர் இல்லையா, நீ வா நான் வந்து உன்னை சம்மன் பண்றேன் கிங்கு கிட்டன்னு இழுத்துட்டு போறாரு. அப்போ கிங்கு கிட்ட எல்லாம் போறாங்க. போயிட்டு அவர் என்ன பண்றாரு, கிங்கிட்ட வந்து என் பொண்ணு அவ்வளோ நல்ல பொண்ணு, ஓகே, இந்த இந்த மாதிரி ஒரு பிளாக் பாயை வந்து ஒரு வாரியரை இவ்வளோ கரடு முரடா ஒருத்தனை வந்து ஒரு சாஃப்டா டெலிகேட்டா பூவை மாதிரி இருக்க என் பொண்ணு, பூ மாதிரி இருக்க என் பொண்ணு எப்படி லவ் பண்ணுவா, சான்ஸே கிடையாது. So he has bewitched my daughter, ஏதோ மருந்து மாயமெல்லாம் வச்சு அவன் என்ன பண்ணிட்டான், மயக்கிட்டான் என் பொண்ணை அப்படின்னு சொல்லி குற்றம் சாட்டுறார். Okay, Brabantio's grievance is denied and Desdemona will instead stay with Othello. ஆனா டியூக் ஆஃப் வெனிஸ் என்ன பண்ணிடுவார்னா, அவருக்கு வந்து இப்ப பயங்கரமான நீட். என்ன நீட் அப்படின்னா ஒத்தெல்லோவோட சர்வீஸ் தேவை அவருக்கு. இப்போ அவங்க நாட்டை சேர்ந்த சிப்ரஸ்னு ஒரு ஐலாண்ட் இருக்கு. அந்த சிப்ரஸை நோக்கி ஒரு டர்க்கிஷ் ஃபிளீட் இன்வைட் பண்ண வந்துட்டு இருக்கு. டர்க்ஸ்னா தெரியும் இல்லையா, துருக்கி நாடுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கண்ட்ரியோட ஒரு படை வந்து சிப்ரஸ், அது தனியா இருக்கு அந்த ஐலாண்டு. ஸோ அந்த ஐலாண்டை வந்து என்ன பண்றதுக்கு, கேப்சர் பண்றதுக்காக டர்க்கிஷ் ஃபிளீட் வந்துட்டு இருக்கு. ஃபிளீட்னா அந்த ஷிப்ல வர்ற ஆர்மி தான் ஃபிளீட். ஸோ வந்துட்டு இருக்குன்னு சொல்லிட்டு கிங்குக்கு வந்து விஷயம் தெரிய வருது. So what does the king do அப்படின்னு சொன்னா, he is in need of the service of Othello. Othello மாதிரி ஒரு வாரியரால தான் அதை கரெக்ட் பண்ண முடியும்னு கிங் நினைக்கிறாரு. ஸோ அவர் கொஞ்சம் பயஸ்டாக தான் ட்ரீட் பண்றாரு. அது மட்டும் இல்லை, ஆனால் அவர் என்ன பண்ணுவாருன்னா டெஸ்டிமோனாவை கூப்பிட்டு கேட்பாரு, உன்னையா இவன் மயக்கிட்டான்னு உங்க அப்பா சொல்றாருமானப்போ அவ என்ன சொல்வா, கிளியரா சொல்லிடுவா, கிடையவே கிடையாது, நான் வந்து அவரோட அந்த வார்ஃபேர் பத்திய கதையெல்லாம் ஆக்சுவலா எங்க அப்பா கிட்ட வந்து அவர் அடிக்கடி பேசுவாரு. பிரபன்ஷோ ஒரு கோர்ட்டியரா தானே இருந்திருக்காரு, ஒரு பெரிய பொசிஷன்ல மினிஸ்டர் மினிஸ்டரா இருந்ததுனால Othello அடிக்கடி எங்க அப்பாவை பார்க்க வருவாரு. வர்ற சமயத்துல அவர் வந்து தன்னோட அட்வென்ச்சர்ஸ் பத்தி எங்க அப்பாட்ட பேசுவாரு. அதெல்லாம் வீட்டுக்குள்ள இருந்து கேட்டுக்கிட்டே இருந்தேன், எனக்கு அவர் மேல லவ் வந்துருச்சு, இது இது இதுதான் நடந்ததுன்னு சொல்லி அவங்க வந்து தங்களோட கதையை சொல்றாங்க. ஸோ அதனால இவன் மயக்கிட்டான் அந்த மாதிரி குற்றத்தை எல்லாம் ஒதுக்கி தள்ளிடுறாரு கிங். ஸோ இந்த ஒத்தெல்லோவோட கதையை கேட்டா எந்த பொண்ணுக்கும் அவன் மேல லவ் தான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடுவாரு அப்படின்னு சொன்னா டெஸ்டிமோனாவை டெஸ்டிமோனா அண்ட் Othello மேரேஜை அக்னாலேஜ் பண்ணிடுறாரு கிங். அது மட்டும் இல்ல, சிப்ரஸ்க்கு இப்போ ஒத்தெல்லோவை அனுப்பணும். இப்போ என்ன பண்றது, டெஸ்டிமோனாவை என்ன பண்றதுன்னா நான் கூப்பிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் வந்து இங்க விட்டுட்டு போறேன் அப்படின்னப்போ டெஸ்டிமோனாவை பார்த்துக்க அவங்க அப்பா ரெடியா இல்லை. ஸோ டெஸ்டிமோனா என்ன சொல்றாங்க, நான் என் ஹஸ்பண்டோடய போறேன்னு சொல்றாங்க. ஸோ கிங் என்ன பண்றாரு, ரெண்டு பேரையும் சேர்ந்து சிப்ரஸ்க்கு அனுப்பி வைக்கிறாரு. So they go to Cyprus to defend it from an invasion of Turks. Okay.
நான் சொன்னேன் இல்லையா, டர்க்ஸ். டர்க்ஸ்னா யாருன்னு இப்போ சொன்னேன். டர்க்கிஷ், டர்க்ஸ் அப்படின்னா துருக்கி அப்படின்னு தமிழ்ல சொல்லுவோம் நம்ம தான். ஓகே, ஸோ அவங்க கிட்ட இருந்து சேவ் பண்றதுக்காக என்ன பண்றாங்க, ஒத்தெல்லோவும் டெஸ்டிமோனாவையும் எங்க அனுப்பி வைக்கிறார் அப்படின்னு சொன்னா சிப்ரஸ்க்கு அனுப்பி வைக்கிறாரு. Okay, Iago assures an upset Roderigo that the match between Othello and Desdemona will not last long. இப்போ ரோடரிகோக்கு பயங்கர வருத்தம் வந்து இயாகோட்ட புலம்புவான், என்ன நீ வந்து காட் அவங்க அப்பாட்ட போய் சொன்னா அவங்க அப்பா வந்து பிரிச்சிருவாருன்னு பார்த்தா கிங் வந்து ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சுட்டாரே அப்படின்றப்போ இயாகோ என்ன சொல்றான், ஒன்னும் கவலைப்படாத, சிப்ரஸ்க்கு நான் உன்னையும் கூப்பிட்டு போறேன், என் கூட வா, இந்த ஜோடி ரொம்ப நாள் நிலைச்சிருக்காது, எப்படியும் ரெண்டு பேரையும் அவங்களே பிரிஞ்சிருவாங்க, இல்ல நம்ம பிரிச்சிடலாம் வான்னு சொல்லிடுறார். And at any time Desdemona could come rushing to him. கண்டிப்பா ஒரு பிளாக் மேன் கிட்ட அவளால வாழ முடியாது, உன்கிட்ட அவ வந்துருவா அப்படின்னு சொல்லி ரோடரிகோவை நம்ப வைக்கிறார் Iago. Iago decides to break up the couple using Roderigo as his pawn. Okay, இந்த கப்பலை வந்து பிரேக் பண்ணிடலாம், இவனை வச்சு நம்ம பிரேக் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு யாகோ நினைக்கிறாரு. பணமெல்லாம் நிறைய எடுத்துட்டு வான்னு சொல்லிட்டு அவனை அனுப்பி வைக்கிறார். அவனும் போய் வீட்டுல போய் இருந்த சொத்துக்களை எல்லாம் வித்து பணமா மாத்திக்கிட்டு என்ன பண்ணுவான் அப்படின்னா இயாகோ போற ஷிப்லயே டிராவல் பண்ணி அவங்களோட சிப்ரஸ்க்கு வரப்போறான் ரோடரிகோ. ஓகே, இப்போ ஆக்ட் டூக்கு நம்ம வரோம். A terrible storm strikes Cyprus and the Turkish fleet is broken apart by the storm. இப்போ எல்லாம் சிப்ரஸ்க்கு வந்தப்போ சிப்ரஸ்ல வந்து அங்க இந்த கவர்னர் மாண்டேனோன்னு ஒருத்தர் இருப்பார். ஆல்ரெடி அங்க இருக்கிற கவர்னர், சிப்ரஸை பார்த்துட்டு இருக்க ஒரு அதிகாரி, அவர் தான் மாண்டேனோ. அவர் என்ன பண்றாரு அப்படின்னு சொன்னா, சரி நம்மளுக்கு வந்து எப்ப சப்போர்ட் வரும் அப்படின்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா கடல் மார்க்கமா தான் வரணும், சப்போர்ட்டும் அங்கிருந்து தான் வரப்போகுது, இன்வேஷனும் வரப்போகுது, படையெடுப்பும் நடக்க போகுது. ஸோ யார் வரப்போறான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்பதான் அவங்களுக்கு என்ன கேள்விப்படுறாங்கன்னா, இவங்க வர்றாங்க, இயாகோ ஷிப் தான் ஃபர்ஸ்ட் வரும். அதுக்கப்புறம் ஒரு பயங்கர ஸ்டாம், ஒரு பெரிய புயல்ல சிக்கி ரொம்ப கஷ்டப்பட்டு தான் ஒவ்வொரு ஷிப்பா வரும். அப்பதான் இயாகோ வந்து சொல்வாரு, நம்ம இவங்க வந்த ஷிப், மத்தவங்க வந்த ஷிப்பெல்லாம் என்னாச்சுன்னு தெரியலையே. ஏன்னா இயாகோ கூட தான் Othello வந்து இயாகோவை ரொம்ப நம்புவார். ஓகே, நீங்க வந்து என்னோட நல்ல ஃப்ரெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நம்புவாரு. ஒருவேளை அவரை விட்டுட்டு கேஷ் செலக்ட் பண்ணதுனால அவர் வருத்தமா இருப்பாருன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட ரொம்ப ஃப்ரெண்ட்லியாவே தான் இருப்பார். ஓகே, இயாகோட்ட என்ன சொல்வார்னா, நீங்க ஒத்தே டெஸ்டிமோனாவை கூப்பிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு அவர் வேற ஒரு ஷிப்ல வருவார். ஸோ இவங்கெல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. ரொம்ப நேரம் கழிச்சு தான் ஒத்தெல்லோவோட ஷிப் வரும். அப்பதான் என்ன இன்ஃபர்மேஷன் வரும்னா, அந்த பெரிய ஸ்டார்ம்ல டர்க்கிஷ் ஃபிளீட் அப்படியே கம்ப்ளீட்டா டெஸ்ட்ராய் ஆயிடுச்சு அப்படிங்கிற விஷயம் வந்து கிடைக்கும். அந்த Turkish fleet is broken apart by the storm. அந்த ஸ்டார்ம்ல டர்க்கிஷ் ஃபிளீட் என்ன ஆயிடுச்சு, புரோக்கன் அப்பார்ட் அப்படிங்கிறது தெரிய வரும். While other is still at sea, Cassio arrives. Okay, எல்லாரும் சீல இருக்கிற நேரம் மொதல் இயாகோக்கு அப்புறம் கேஷியோ வராங்க. அப்புறம் Iago, Desdemona and Emilia follow. First வந்து கேஷியோ போறாரு சிப்ரஸ்க்கு, அடுத்து இயாகோ, டெஸ்டிமோனா அண்ட் எமிலியோ போறாங்க. Okay, somehow Iago and Desdemona enter into an argument about Iago's low opinion of women. Othello arrives at last and is very glad to see Desdemona. So Othello தான் கடைசியா ஷிப்ல வராரு. ஸோ அவர் ஒய்ஃபோட ஹாப்பியா ரீயூனைட் ஆகுறாரு. Iago speaks to Roderigo, convincing him that Desdemona will cheat Othello too. He convinces Roderigo to attack Cassio that night as he plans to visit mischief on both Othello and Cassio. இப்போ இவங்கெல்லாம் வந்துட்டாங்க. டர்க்கிஷ் ஃப்ளீட் வந்து புரோக்கன்னு தெரிஞ்சு போச்சு. ஸோ அவங்களுக்கு வந்த வேலை இல்லை. ஓகே, இவங்க ஒரு பெரிய ஆர்மி தான் வந்திருக்காங்க, மூணு நாலு ஷிப்ல வந்திருக்காங்க. பட் வந்ததுக்கு என்ன இல்லை அவங்களுக்கு அப்படின்னு சொன்னா வேலை இல்லை. ஏன்னா டர்க்கிஷ் ஃப்ளீட் என்ன ஆயிடுச்சு, ஸ்டாம்லயே காலி ஆயிருச்சு. அந்த பெரிய புயல்லையே சிக்கி சின்ன பின்னம் ஆயிருச்சு டர்க்கிஷோட படை. ஸோ அவங்க சிப்ரஸ்க்கு வரவே இல்லை. ஸோ அவங்க அன்னைக்கு நைட்டு வந்து பயங்கரமா என்ஜாய் பண்றாங்க. அப்போ ரோடரிகோ வந்து யாகோவை கேட்குறான், இப்போ நம்ம என்ன பண்றது, எப்படி வந்து இந்த பிரச்சனையில இருந்து நான் டெஸ்டிமோனாவை எப்படி கல்யாணம் பண்ணிக்கிறதுன்னு கேட்குறப்போ யாகோ என்ன சொல்வார் அப்படின்னு சொன்னா, ஒரு நல்ல ஐடியா வச்சிருக்கேன், நம்ம மொதல் வந்து கேஷியோவை சிக்க வைக்கலாம், நீ என்ன பண்ண அப்படின்னு சொன்னா கேஷியோவை இன்னைக்கு நைட்டு வந்து அட்டாக் பண்ண அப்படின்னு சொல்லி சொல்றாரு. While on watch together, Iago convinces Cassio to drink, knowing he can't hold his liquor. இப்போ என்ன ஆகுது அப்படின்னா, அன்னைக்கு நைட்டு வந்து எல்லாரும் போய் இவர் Othello என்ன சொல்றாருன்னா, அவர் தன் ஏன்னா Othello வந்து இப்போ ஃப்ரீ ஆயிட்டாரு, mind mentally he's very free, war இல்லைன்னு தெரிஞ்சிருச்சு. ஸோ அவர் என்ன பண்றாருன்னா, கேஷியோவை கூப்பிட்டு இன்னைக்கு எல்லாம் ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க, குடிச்சு ஜாலியா இருங்கன்னு சொல்லிட்டாரு மத்தவங்கள. ஆனா கேஷியோவை கூப்பிட்டு என்ன சொல்றாரு, நீ மட்டும் குடிக்கலாம் கூடாது, ஒழுங்கா மத்தவங்கள கவனிச்சுக்கோ, இந்த பிரச்சனையும் இல்லாம பாத்துக்கோன்னு. அவர் தானே செகண்ட் லெப்டினன்ட், இவரோட பொறுப்பெல்லாம் கேஷியோ கொடுத்துட்டு Othello போயிடுறாரு. ஸோ இந்த டைமை யூஸ் பண்ணி என்ன பண்றான் அப்படின்னு சொன்னா, இயாகோ நீ ஒரு பிரச்சனையும் இல்லை, ஜாலியா இருக்கும்ல, சும்மா நீயும் குடி நீயும் குடின்னு சொல்லிட்டு கேஷியோக்கு பயங்கரமா ட்ரிங்க் பண்ண வச்சுட்டார். He becomes a drunkard. Okay, அந்த நேரம் என்ன ஆகுது அப்படின்னு சொன்னா, Iago stokes a fight between Cassio and Roderigo. ரோடரிகோவை வந்து கேஷியோவை வம்பிழுக்க வைக்கிறாரு. ரோடரிகோ வம்பிழுத்ததுல டென்ஷன் ஆகி கேஷியோ வந்து என்ன பண்றான், அவனை விரட்டிட்டு ஓடுறான், அடிக்க போறான். The ruckus wakes Othello. அதுல கவர்னர் போய் வந்து நடுவுல புகுந்து அவரும் கேஷியஸ்ட அடி வாங்குறாரு, ஒரே கேஷியோட்ட அடி வாங்குறாரு. ஸோ பெரிய கூச்சலும் குழப்பமும். இதுல வந்து ரோடரிகோ சீன்லயே இருக்க மாட்டான், கடைசியில வம்பிழுத்து விட்டுட்டு போயிருவான். கேஷியோ இப்ப என்ன பண்ணிருப்பான்னா கவர்னரை போட்டு அடிச்சிருப்பார். Okay, the ruckus wakes Othello. இங்க ஒரே க கலவரமா சத்தமா இருந்தாலும் Othello வந்து அவர் டென்ட்குள்ள இருந்தவர் வெளியே வரார். வந்து Iago finds him in making sure to fictionalize his part in the fight. உடனே இயாகோ வந்து நல்ல தன்னை நல்ல பிள்ளை மாதிரி போயிட்டு, ஐயோ கேஷியோ இப்படி பண்ணுவான்னு நினைக்கல, சரி அவன் ஏதோ தெரியாம பண்ணிட்டான் அப்படின்ற மாதிரி எல்லாம் போய் Othello கிட்ட போய் எல்லாம் பயங்கரமா போட்டு கொடுத்துருவார். Okay, Cassio laments that he has lost his reputation along with his rank. Othelloக்கு பயங்கர கோபம் வந்துரும் அந்த சீனை பார்த்து. கவர்னரை நீ அடிச்சிருக்க, உன்னைய வந்து என்ன பண்ண சொன்னா நீ என்ன பண்ணிட்ட, என் கண்ணு முன்னாடியே நிக்காதப்போ உன்னோட ரேங்க் இன்னைக்கே நான் வந்து இறக்கிடுறேன் உன்னை, உன்னை போய் நான் லெப்டினன்ட் ஆக்கினேன் பாருன்னு சொல்லிட்டு அவனோட பதவியில பதவியை விட்டு நீக்கிடுறாரு Othello. ஸோ கேஷியோ வந்து ரொம்ப ஃபீல் பண்றான். அவனுக்கு அந்த போதையெல்லாம் தெளிஞ்சோன்னா பயங்கரமா he's lamenting that he has lost his reputation along with his rank. மரியாதையும் போச்சு, என்னோட ரேங்க்கும் போச்சுன்னு சொல்லி அழுகுறான். Iago tries to convince him that if he talks to Desdemona, maybe he can get her to vouch for him with Othello. இப்போ இப்போ இயாகோவோட செகண்ட் பிளான். ஃபர்ஸ்ட் பிளான் என்ன? கேஷியோவுக்கும் ஒத்தெல்லோவுக்கும் ஒரு பிரச்சனை உண்டு பண்ணிட்டார். செகண்ட் பிளான் என்னன்னா, நீ போய் டெஸ்டிமோ இவர் வந்து என்ன பண்ணிட்டாரு, என் மூஞ்சிலே முழிக்காதன்ட்டாரு. நீ அவர்கிட்ட போனா அவர் ரொம்ப கோவமா இருப்பாரு. நீ என்ன பண்ணுனா, டெஸ்டிமோனா உன்னோட நல்ல ஃப்ரெண்ட். ஏன்னா ஒத்தெல்லோவுக்கும் டெஸ்டிமோனாக்கும் இடையில ஒரு லவ் மெசஞ்சர் மாதிரி கேஷியோ செயல்பட்டு இருக்கிறார். ஒரு கட்டத்துல அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணிக்கிட்டு இருந்தப்போ, அப்பாவுக்கு தெரியாம அவங்க லவ் பண்ணிட்டு இருந்தப்போ அவங்க ரெண்டு பேருக்கும் இடையில ஒரு சில லெட்டர்ஸோ இல்லை ஏதோ ஒரு அவங்களுக்குள்ள நடக்கக்கூடிய ஒரு சில டயலாக்ஸ் எல்லாம் கான்வர்சேஷன்லாம் என்ன பண்ணியிருக்காரு, பரிமாறி இருக்கிறார். அதனால ஒரு லவ் மெசஞ்சரா செயல்பட்டு இருக்கிறாரு. அவங்க அவங்க ரெண்டு பேருக்கும் டெஸ்டிமோனாக்கும் ஒத்தெல்லோக்கும் அவர் ஒரு நல்ல ஃப்ரெண்டா கேஷியோ இருக்கிறார். ஸோ இப்போ என்ன சொல்றாரு இயாகோ அப்படின்னா, இயாகோ டெஸ்டிமோனா உனக்கு நல்ல ஃப்ரெண்டு தானே, அவ மூலமா ரெக்கமெண்ட் பண்ண, ஏன்னா she is your boss's boss அப்படின்பார். ஓகே, உன் பாஸோட பாஸ் அவ தான். இன்னைக்கு உன் பாஸ் யாரு? Othello. ஒத்தெல்லோக்கே பாஸ் டெஸ்டிமோனா தான். So you just go and meet her, அவ தான் உன்னோட ஃப்ரெண்டாச்சு, அவ உனக்கு கண்டிப்பா ஹெல்ப் பண்ணுவான்னு சொல்லிட்டார். Okay, Iago knows he will be able to turn their friendship against them both. இப்போ அவருக்கு நல்லா இயாகோ ஒன்று கேஷியோக்கு அப்படியே ஏறி எல்லா எல்லாருமே இயாகோ பேச்சு எப்படி இருக்கும்னா அந்த மாதிரி வில்லனஸா இருக்கிறவங்களே அப்படிதான், மற்றவங்கள வந்து மயக்கிற மாதிரி பேசிடுவாங்க, ரொம்ப கன்சர்ன் இருக்க மாதிரி பேசிடுவாங்க. அப்ப கேஷியோ வந்து இவன் ரொம்ப நம்ம மேல அக்கறையோட இருக்கிறான், அதான் அந்த நல்ல ஐடியா கொடுத்துருக்குறான் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, இயாகோக்கு thank பண்ணிட்டு டெஸ்டிமோனாவை மீட் பண்ண போறாரு. ஸோ இதை வச்சுதான் அடுத்து எல்லாமே என்ன பண்ண போறாரு, இயாகோ பெரிய பெரிய பிளாட் எல்லாம் பண்ண போறாரு. அவங்களோ அவங்க டெஸ்டிமோனாவையும் ஒத்தெல்லோவையும் பிரிக்க போறாரு. So this is how the play is going to have many twists and turns. Okay, பொதுவாக அந்த ட்ராஜடி அப்படின்னு சொன்னீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் ஆக்ட் வந்து ஒரு ரிவீலிங் சீனாக இருக்கும், எல்லா கேரக்டர்ஸையும் இன்ட்ரடியூஸ் பண்ணுவாங்க, என்ன ஏதுன்னு தெரியும். செகண்ட் ஆக்ட்ல வந்து we will get an understanding of what is what the play is about. Third plot தான் ஃபுல்லாக அந்த நிறைய காம்ப்ளிகேஷன்ஸ், அந்த ட்விஸ்ட்ஸ் அண்ட் டேர்ன்ஸ் எல்லாமே தேர்ட் ஆக்டாக தான் வரும். ஸோ ஃபோர்த் ஆக்ட் வந்து கிளைமாக்ஸாக இருக்கும், ஃபிஃப்த் ஆக்ட் தான் டினோமெண்ட், எண்டு வந்து நம்ம பார்ப்போம். So I hope you like my explanation for today. Like and subscribe my channel for more such videos. Thank you for watching.